அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் எண் 3. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுது துணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்தன் உயிர்க்காதரவுற்றருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனைவோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுது துணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்தன் உயிர்க்காதரவுற்றருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனைவோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.